வணக்கம். இன்னைக்கு வீடியோல மிகப்பெரிய சுழலில் சிக்கி தவிக்கக்கூடிய மிதுன ராசிக்கு மாற்றம் எப்பொழுது, முன்னேற்றம் எப்பொழுது? அஷ்டமச்சனி முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இன்னமும் அஷ்டமச்சனி கொடுத்த சிக்கலோ பிரச்சனையோ எனக்கு தீரல, வாழ வழி இல்ல, வேலை நிறைய பேருக்கு போயிடுச்சு, பதவி உயர்வு இல்ல, சம்பள உயர்வு இல்ல, வேலையில மேல் அதிகாரிகள்னால மிகப்பெரிய ஒரு தொந்தரவு, அன்றாட வேலைகளை கூட ஒழுங்கா செய்ய முடியாத நிலைமை. இது எல்லாம் எதனால? அஷ்டமச்சனியில தான் சிக்கல் நாங்களே, இப்பவும் ஏன் இது தொடருது அப்படின்னா, மிதுன ராசிக்கும் கடக ராசிக்கும் அஷ்டமச்சனியின் பாதிப்பு அவ்வளவு ஈஸியா முடியாது. காரணம், எந்த ராசிக்குமே எட்டாம் இடத்துல சனி வரும் பொழுதுதான் அது அஷ்டமச்சனி. அதுல மிதுன ராசிக்கு எட்டாம் இடமான மகர ராசியில சனி ஆட்சி. அப்ப சனி ஆட்சியாக இருநூறு சதவிகித சக்தியோடு உங்களுக்கு அஷ்டமச்சனியை நிகழ்த்தினார். அது கொடுத்த வடுவும் அது கொடுத்த காயமும் சிக்கலும் பிரச்சனையும் துன்பமும் கண்ணீரும் இன்னும் குறையல. அதுக்கெல்லாம் காரணம் சனி அவ்வளவு வலிமையாக கொடுத்து விட்டு மறுபடியும் அவர் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சியாகவே தொடர்ந்து இருக்கிறார். அதனாலதான் மிதுன ராசிக்கு பெரிய அளவிலான ஒரு முன்னேற்றம் ஏற்படவே இல்லை, சிக்கல்கள் உங்களுக்கு தீரவே இல்லை, சிக்கல்கள் குறையவே இல்லை, அன்றாட வேலைகள் கூட நடக்காதுக்கு அதான் காரணம். இன்னும் ஏமாற்றம் தொடருது, இன்னும் பல பேர்த்தோட நம்பிக்கை துரோகத்தை நம்ம இன்னமும் சந்திக்கிறோம். இன்னமும் குடும்ப உறுப்பினர்கள் விலகி செல்றாங்க. குடும்ப உறுப்பினர்களோடு இருந்த கருத்து வேறுபாடு அதிகமாச்ச தவிர இன்னும் குறைய ஆரம்பிக்கல. இது எல்லாத்துக்கும் இதுதான் காரணம். பொதுவாக சில கிரக அமைப்புகள் சிலருக்கு அதிக தாக்கத்தை தரும். இயற்கையாக அந்த கிரக அமைப்பு அந்த மாதிரி இருக்கும். அது போல ஒரு நிலைமை தான் அஷ்டமச்சனியில உங்களுக்கு ஏற்பட்டது. அதுக்கு பத்தாக்குறைக்கு இப்ப குருவும் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அப்ப பனிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம். அங்கே உங்களுக்கு தனகாரகனான குரு. அப்ப கட்டுக்கடங்காத செலவுகள் மே மாசத்துல இருந்து மறுபடியும். இது எல்லாத்துக்குமே காரணம் எதிர்பாராத விதமாக உங்களுக்கு ஏற்பட்ட இந்த கிரக அமைப்பு. அடுத்தது ஒரு அஷ்டமச்சனி வருதுங்க முப்பது வருஷம் கழிச்சு அப்படின்னா அப்ப குரு இதே இடத்துக்கு வரப்போறது இல்லை. ஏன்னா குரு பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை வந்துருவார். இந்த காம்பினேஷனும் ஒரு ரேரா உங்களுக்கு நடந்ததுதான். மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா மிருகசிரீசத்துல மூணு நாலாம் பாதம், திருவாதிரையோட ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் பாதம், புனர்பூச நட்சத்திரத்தோட ஒன்னு ரெண்டு மூணாம் பாதம். இதுல மிருகசிரீசம்ங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம், திருவாதிரைங்கிறது ராகுவின் நட்சத்திரம், புனர்பூசம்ங்கிறது குருவின் நட்சத்திரம். ஒரு சிலர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க நட்சத்திரம்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புதுசா வீடியோ பாக்குறவங்க அல்லது புதுசா ராசி பலன் வீடியோவை பார்க்கணும்னு நினைச்சு உள்ள வரவங்களுக்கு அந்த நட்சத்திரம் எது, எந்த பாதம்லாம் இதுல இருக்குன்னு தெரியாது. காரணம் என்னன்னா மிருகசிரீசத்தோட ஒன்னு ரெண்டு பாதம் வந்து ரிஷப ராசியிலையும் புனர்பூசத்தோட நாலாம் பாதம் கடகராசிலையும் இருக்கும். அப்ப இது எது எதுல இருக்குங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கும். ஒரு வீடியோ பாக்குறோம், நியூஸ் பேப்பர்ல ராசி பலன் பாக்குறோம் அல்லது டெலிவிஷன்ல பாக்குறோம், எதுவா இருந்தாலும் சரி அந்த ராசியை பத்தியும் அதுல இருக்க நட்சத்திரம் அந்த போன்ற அடிப்படை தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. மிதுன ராசியோட அதிபதி புதன்.
இந்த புதன் தான் வந்து தனித்துவமான திறமையும் ஒருவரோட தனித்துவமான குணங்களையும் ஆக்டிவேட் பண்ணக்கூடியவர். ஒருத்தர் இண்டிவிஜுவலி டேலண்டடா இருக்காருன்னா அதுக்கெல்லாம் புதன் தான் காரணம். அப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு இயற்கையாகவே சில விஷயங்களில் தனித்திறமை இருக்கும். பேசுறதுல, பாடுறதுல, கவிதை எழுதுறதுல, அல்லது தான் ஈடுபடக்கூடிய தொழில்ல ஒரு புதுமையை புகுத்தக்கூடியவர்கள். நிறைய விஞ்ஞானிகள் இதுல இருப்பாங்க. காரணம் என்னன்னா புதன் தான் தனித்துவம்னு சொல்லிட்டோம். அப்ப இதுல இருக்கிறவங்க அதிகமாக விஞ்ஞானிகளாக இருக்க வாய்ப்பு உண்டு. அறிவியல் கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துபவர்களா இருப்பார்கள். புதன் வலிமையாக இருந்தா அதுல இருப்பாங்க. ஒண்ணும் மிதுன ராசி கன்னி ராசியா இருக்கலாம், அல்லது புதன் அவர்களுக்கு வலிமையாக இருக்கும். இதெல்லாம் தான் வந்து மிதுன ராசியோட குணம். அப்ப மிதுன ராசிக்கு கிரக அமைப்பு எப்படி இருக்கு, என்ன கிரக அமைப்பு வச்சு இந்த சிறப்பு பலன் போடுறோம்? ஏன்னா சனி பயிற்சியும் கிடையாது, குரு பயிற்சியும் கிடையாது, ராகு கேது பயிற்சியும் கிடையாது. அப்ப எந்த கிரக அமைப்பு வச்சு நம்ம இந்த வீடியோ போடுறோம், எதனால இது சிறப்பு பலன்கள்னு சொல்றோம் அப்படிங்கிறதையும் இப்ப பார்க்க போறோம். இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த லைக் பண்றதுங்கிறது, இந்த லைக் பண்றதுனால என்ன பெனிஃபிட்னா, உங்களை மாதிரி மற்ற மிதுன ராசிக்கும் இந்த வீடியோவை யூடியூப் சேனல் போய் ரெக்கமெண்ட் பண்ணும். அவங்களும் அதை பார்த்து ஏன் நமக்கு கஷ்டங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. மற்ற மிதுன ராசிக்காரங்களுக்கு நீங்க போய் இதை உட்கார்ந்து எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்லை. இந்த வீடியோல ஷேருங்கிற அந்த பட்டனை நீங்க கிளிக் பண்ணி மற்றவங்களுக்கும் வந்து நீங்க வாட்ஸ்அப்லயோ அல்லது உங்களோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் அக்கௌண்ட்லயோ இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா மற்ற மிதுன ராசிக்காரங்களும் பார்ப்பாங்க. இதுதான் வந்து மிதுன ராசிக்காரங்க மத்தவங்களுக்கு செய்யக்கூடிய உதவியா இருக்கும்னு நான் நம்புறேன். உங்க ராசிக்கு நாலாம் இடமான கன்னி ராசியில கேது, உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடமான ரிஷப ராசியில் குரு, உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல அதாவது மீன ராசியில ராகு, ஒன்பதாம் இடமான கும்ப ராசியில் சனி. இதுதான் கிரக அமைப்பு. இந்த கிரகங்கள் பார்க்கிற இடம். இப்ப குரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குருவுக்கு அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை உண்டு. சனிக்கு மூணு, ஏழு, பத்தாம் பார்வை உண்டு. இதையெல்லாம் வச்சுதான் இந்த வீடியோவை நம்ம போடுறோம். சனி இப்ப வக்ரம், குரு அக்டோபர்ல வக்ரம். குரு வந்து அக்டோபர் மாசம் வக்ரம் அடைஞ்சு பிப்ரவரி மாசத்துல வக்ர நிவர்த்தி ஆகுறார். சனி நவம்பர் பதினஞ்சு வக்ர நிவர்த்தி ஆகுறார். அப்ப இது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை தரும். அதன் பிறகு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி ஆயிடுறார், பத்தாம் இடத்துக்கு வந்துட போறார். அதுவும் உங்களுக்கு அடுத்த கிரக பயிற்சி. அதன் பிறகு ராகு கேது, அதுல இருந்து ஒரு மாசத்துல குரு பயிற்சி. தொடர்ந்து உங்களுக்கு அடுத்தடுத்த கிரக பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏன் வந்து அஷ்டமச்சனி முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆயும் நமக்கு ஒரு பெரிய மாற்றம் வரலங்கிறதுக்கு காரணம் சொல்லிட்டோம். குரு பன்னெண்டாம் இடத்துல இப்ப மே மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து இருக்கார். அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது விரயஸ்தானம், அவர் தான் தனகாரகன். தனகாரகன் விரயஸ்தானத்துல, அப்ப பண விரயம் பயங்கரமா வரும், நிறைய செலவுகள் வரும், தேவையில்லாத செலவுகள் தான் வரிசையா வரும். திட்டமிட்ட செலவுகளை விட திட்டமிடாத செலவுகள் வரிசை கட்டி நிற்கக்கூடிய அமைப்பை பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும் குரு தருவார். அதெல்லாம் தான் இப்ப நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இது எல்லாமே இப்ப வரப்போற காலங்கள்ல இன்னும் ஒரு மாசத்துல குரு வக்ரம், இன்னும் ஒரு ஒன்றரை மாசத்துக்கு சனி வக்ரமா இருக்க போறார். அதன் பிறகு ரெண்டு மாசத்துல வந்து உங்களுக்கு வந்து சனி பயிற்சி வந்துடுது. சனி பயிற்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்குதான் சனி பெயர்ச்சி. அந்த சனி பெயர்ச்சியிலேயே தான் வந்து ஆறு கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் நிகழுது. இதே மாதிரி ஒரு ஆறு கிரக சேர்க்கை சூரிய கிரகணம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டிசம்பர் கடைசீட்ல வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கொரோனா தொற்று உருவானது. இந்த கொரோனா தொற்று என்ன பாதிப்பை கொடுத்துச்சுன்னு என்னை விட மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அருமையா தெரியும். அஷ்டம சனியில கொரோனா வந்த பிறகு அஷ்டம சனி பாடா படுத்துச்சு. அதுக்கு இந்த கிரக சேர்க்கை காரணம். அதே மாதிரி ஒரு கிரக சேர்க்கை வருது. அப்ப தனுசு ராசியில நடந்தது, இப்ப மீன ராசியில நடக்க போது. மீன ராசியின் அதிபதியும் குருதான். அப்ப நடந்த தனுசு ராசியோட அதிபதியும் குருதான். அப்ப குருவின் வீட்லயே நடக்குது. குருதான் இப்ப உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். சனி போய் நிகழ்த்துது. அப்ப இது எல்லாமே மிதுன ராசிக்கு இந்த நாள் ரொம்ப முக்கியம். இந்த நாள்ல நீங்க வீட்டுல உட்கார்ந்து நீங்க ஸ்ரீருத்ரம் படிக்கலாம். இல்ல உங்க ஊர்ல ஒரு கோவில்ல ஸ்ரீருத்ரத்தை பாராயணம் செஞ்சு ஒரு மகா ருத்ர வேள்வி நடத்துறாங்கன்னா கலந்துக்கலாம். இல்லைங்க அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் தலைவாசல், சேலம் மாவட்டம், அங்க மகா ருத்ர வேள்வி ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மகா ருத்ர வேள்விங்கிறது இந்த ஆறு கிரக சேர்க்கைக்காகவும் சனி பெயர்ச்சி தோஷ நிவர்த்திக்காகவும் சூரிய கிரகண தோஷ நிவர்த்திக்காகவும் அந்த மகா வேள்வி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதுலயும் நீங்க கலந்துக்கலாம். முன்பதிவு செய்யறது அவசியம். குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல நம்ம அனுமதிக்க முடியாதுங்கிறதுனால ஒரு நபருக்கு நூத்தி ஐந்து ரூபாங்கிற கட்டணத்தை நீங்க கட்டி முன்பதிவு செஞ்சுக்கிங்க. அந்த வேள்வியில் கலந்து கொள்ளலாம். அந்த வேள்வியில கலந்துக்கிறதுக்கு வேற தகவல்கள் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கிங்க. இந்த ஆறு கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் சனி பெயர்ச்சியும் வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாமல் நல்ல விதமான முன்னேற்றத்தையும் இந்த பூமிக்கு கொரோனா போல எந்த ஒரு பெருந்தொற்றையும் கொடுக்காமல் ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஒரு அற்புதத்தை நிகழ்த்திவிட்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கூட்டு பிரார்த்தனையே. ஒருவர் உட்கார்ந்து வழிபாடு செய்வதை விட ஒட்டுமொத்தமாக கூட்டு பிரார்த்தனைக்கு சக்தி எப்பொழுதும் அதிகம். பவர்ஃபுல்லான வழிபாடுங்கிறது கூட்டு பிரார்த்தனையே. அதனாலதான் பல மந்திர உச்சாடனைகளை எப்பவுமே வந்து சத்சங்கத்துல நிகழ்த்துறது வழக்கம். அப்படிப்பட்ட இந்த கூட்டு வழிபாட்டில் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். சரி, இந்த ஆறு கிரக சேர்க்கை என்ன மாதிரி தாக்கத்தை தரும் அப்படின்னா தனியா பிரத்யேக வீடியோவா போட்டிருக்கோம். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்கு, இந்த வீடியோவோட எண்ட்லயும் அந்த லிங்க் வரும். நீங்க அதை கிளிக் பண்ணி நீங்க அதை டீட்டெயிலா பாத்துக்கங்க. இவ்வளவு நாள் நாலாம் இடத்துல கேது இருந்தார். இன்னும் கொஞ்ச நாளைக்கு கேது நாலாம் இடத்துல இருக்க போறார். நாலாம் இடம்ங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம். அப்ப நிச்சயமாக வீட்டு உறுப்பினர்கள், அதாவது குடும்ப உறுப்பினர்களோட ஒரு கருத்து வேறுபாடு, உங்களை புரிஞ்சிக்காத நிலைமை, உங்களை புரிஞ்சிக்காம ஏதாவது ஒரு இடத்துல புறக்கணிச்சிருவாங்க, உங்களை விட்டு கொடுத்து பேசியிருப்பாங்க, உங்களை விட்டு விலகி போயிருப்பாங்க, இது எல்லாமே நடந்திருக்கும். குடும்பத்துல அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படிங்கிற நிலைமையெல்லாம் இது எல்லாமே இனி மாறப்போகுது. அதே மாதிரி வண்டி வாகனங்களை வச்சு தொழில் செய்யறோம், அதுல ஒரு பெரிய வருமானம் இல்லை, தேவையில்லாத செலவுகள் தான், வருமானத்தை விட செலவு அதிகம், கடன் அதிகரிச்சுட்டே போகுது, இஎம்ஐ கட்டலை, அது எல்லாமே இனி நீங்க மாறிடும். அது எல்லாத்தையும் நீங்க இனிமேல் கட்டிடலாம். உங்களோட கடன் கட்ட முடியாத நிலைமை மாறப்போகுது. வீடு, மனை, வண்டி, வாகனம்னு சொல்லும்போது வீட்டு மனை ஒண்ணு வச்சிருந்தோம், அதுல பிரச்சனை. வீடு புனரமைக்கலாம்னா முடியல, வீட்டுல ஒரு மேஜரான ஒரு ப்ராப்ளம், அதை சரி பண்ண முடியல, அல்லது வந்து ஒரு வீட்டை வந்து ஒரு ஃப்ளோர் மேல கட்டலாம்னு ஆரம்பிச்சோம், அது ஏதோ ஒரு சிக்கல்ல கட்ட முடியல, அல்லது பாதியில நிக்குது, அது எல்லாமே சரியாயிடும். வீடு இடம் சம்பந்தமா ஏதாவது கோர்ட்டு வழக்கு இருக்குன்னா அதுவும் இப்ப முடிவுக்கு வரும், உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். புதுசா வீடு வாங்கலாம், வீட்டு மனை வாங்கலாம், எந்த விதத்திலயும் அதுக்கு வழியே இல்லைனாலும் இப்ப அதற்கான வழி கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் வீடு, மனை, வண்டி, வாகனம் புதிதாக வாங்குவதற்கு இப்ப நீங்க முயற்சி செய்யலாம். அந்த முயற்சி உங்களுக்கு பலன் தரும். நீங்க எங்கேயாவது ஒரு நிதி நிறுவனத்துல பணம் போட்டிருக்கீங்க, இல்ல எம்எல்எம்ல நீங்க வந்து பணம் போட்டீங்க, அந்த பணம்லாம் ஏமாத்தப்பட்டுச்சு, இல்ல ஏதாவது ஒரு கிரிப்டோ கரன்சி, இல்ல அங்கீகரிக்கப்படாத ஏதோ ஒண்ணுல பணத்தை போட்டுட்டோம், அது இப்ப சிக்கலா இருக்கு, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், அல்லது கோர்ட்ல வழக்கு நடக்குதுன்னா அதுல இருந்து உங்களுக்கு இப்ப நிவாரணம் கிடைக்கும். நம்பிக்கை தர நல்ல தகவல்கள் உங்களுக்கு இப்ப அதுல வரும். பத்தாம் இடத்துல ராகு இருக்கு. கணினி துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஐடி துறையில நீங்க ஹார்ட்வேர்ல இருக்கலாம், சாஃப்ட்வேர்ல இருக்கலாம், சாஃப்ட்வேர்ல வாய்ஸ்ல இருக்கலாம், நான் வாய்ஸ்ல இருக்கலாம், எதுல இருந்தாலும் அதுல ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்றீங்க, அது உங்களுக்கு கை கொடுக்கும். இவ்வளவு நாள் வெளிநாட்டு வேலைக்கு செஞ்ச முயற்சி பலன் தரல, நிறைய பணம் கொடுத்து சிலர் ஏமாந்தெல்லாம் இருப்பீங்க, அது எல்லாமே இல்லாத ஒரு நிலைமை. அந்த மாதிரி ஏமாந்த பணம் கொஞ்சம் உங்க கைக்கு திரும்ப வரும். இது எல்லாமே இப்ப நடக்கும். அரபு நாடுகளுக்கு தொழிலை விரிவுபடுத்தலாம், அல்லது அரபு நாடுகள்ல இருந்து ஆர்டர் எடுத்து செய்யணும், வியாபாரம் செய்யணும், வேலைக்கு போகணும், எல்லாருக்குமே இது சிறப்பான பலனை தரும். நல்ல தகவல்கள் உங்களுக்கு விரைவாக வரும். ஒன்பதாம் இடத்துல சனி இருப்பதால் உங்களோட பூர்வீக சொத்துக்கள்ல ஏதாவது சிக்கல்கள் இருந்தா அதை நீங்க இப்போ பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்த்து கொள்ளலாம். இப்போ அது பேச்சுவார்த்தைக்கு சரியான காலகட்டம். நீங்க உங்க தந்தையுடைய சொத்தை ஏதாவது பராமரிக்கிறீங்க அப்படின்னா அதுல ஏதாவது பிரச்சனை உங்களோட சகோதரர்களோட சகோதரிகளோட இருந்தா அது இப்ப சரியாகும். உங்க தந்தையோடு கருத்து வேறுபாடு இருந்தாலும் இப்ப அது சரியாயிடும். உங்க தந்தையுடைய பதவி, அவர் வகித்த ஒரு பொறுப்பு, கௌரவ பொறுப்பு, அல்லது ஒரு கோவில் அறக்கட்டளையில இருந்த பொறுப்பு உங்களுக்கு இப்ப வரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். ஒரு கோவில் குடமுழுக்கு செய்யறதுல முன்னாடி நின்று செய்யறதுக்கான அமைப்பு கிடைக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலை வீட்டை விட்டு நீங்க வெளியில போயிட்டீங்க, அல்லது உங்க குடும்பம் உங்களை வீட்டை விட்டு அனுப்பிட்டா அதெல்லாம் சரியாகி அதை புரிந்து கொண்டு அவர்கள் உங்களை மீண்டும் சேர்த்துக்குவாங்க. அவங்களோட இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். உறவினர்கள் உங்களை உதாசீனப்படுத்திய நிலை மாறிவிடும். அவர்கள் மீண்டும் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்களிடம் மன்னிப்பு கேட்கும் நிலை கூட நிறைய பேருக்கு வரும். யாருக்காக வாழ்ந்தோம், எதற்காக வாழ்ந்தோம், எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு சொல்லி மன வேதனையோடு தனிமையில இருந்திருப்பீங்க, லோன்லியா இருந்திருப்பீங்க. அந்த தனிமை உங்களை கடுமையாக பாதிச்சிருக்கும். அந்த பாதிப்பு எல்லாமே இப்ப நீங்கிவிடும். தனி மனிதனோட தனித்திறமை, இண்டிவிஜுவாலிட்டி மேம்படுறதுக்கு புதன் நல்லா இருக்கணும். அப்ப உங்க ராசி அதிபதி புதனா இருக்கிறதுனால நீங்க அறிவியல் துறையில இருக்கீங்கன்னா அதுல நல்ல வளர்ச்சி கிடைக்கும். பாடலாசிரியர், கதாசிரியர், நாடக நடிகர்கள், திரைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், அது சின்ன திரையோ பெரிய திரையோ, எல்லாருக்குமே அருமையான வாய்ப்புகள் வரக்கூடிய காலம். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதிரி தனித்துவம் இருப்பதால் அவர்கள் சிற்பிகளாக, கைவினை கலைஞர்களாக, இந்த மாதிரி பல்வேறு தனித்துவம் உள்ள நபர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பாக இருக்கும். அவர்களின் திறமை அங்கீகரிக்கப்படும், அரசால் அங்கீகரிக்கப்படும். அரசின் பாராட்டு சான்றிதழ்கள், வெகுமதிகள், பல அரசின் விருதுகள் பெறுவதற்கு இது சரியான காலகட்டம். அப்ப அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு அப்ளை பண்ண சொன்னாங்கன்னா இப்ப நீங்க அதற்கெல்லாம் நீங்க அப்ளை பண்ணலாம். பன்னெண்டாம் இடத்துல குரு விரயத்தை கட்டுக்கடங்காம கொடுத்தார். வீண் விரயம், நீங்க பிளான் பண்ண செலவை விட திட்டமிடாத செலவு வரிசையா வந்து நிற்கும். எப்படி பண்றதுனே தெரியாது, அப்படியே கண்மொழி பிதுங்கி போயிருக்கும். அவ்வளவு ஒரு கஷ்டம் இருக்கும். அது எல்லாமே அக்டோபர் வரைக்கும் தான். அதன் பிறகு குரு வக்ரம் அடைஞ்சிருவார். பிப்ரவரி வரைக்கும் குரு வக்ரம் தான். அப்ப அதுல வந்து உங்களோட வீண் செலவுகள், விரயங்கள் கட்டுப்படுத்தப்படும். தேவையில்லாத செலவுகள், அபராதம் கட்டுறது, யாருக்கோ ஜாமீன் போட்டேன், கேரண்டி போட்டேன், ரெக்கமெண்ட் பண்ணேன், இப்ப அந்த கடனை நான் கட்டிட்டு இருக்கேன், அந்த சிக்கலை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேங்கிறது எல்லாமே மாறிடும். அது எல்லாத்துக்குமே கிரக அமைப்பு உங்களுக்கு கம்ஃபர்டபுளா வந்துடும். அதன் பிறகுதான் சனி பயிற்சி மார்ச் இருபத்தி ஒன்பது, அடுத்தது ஏப்ரல்ல ராகு கேது பயிற்சி, மேவுல மறுபடியும் குரு பயிற்சி. அது எல்லாமே மிதுன ராசிக்கு ஏற்றத்தை தரும். வரப்போற காலகட்டங்கள் எல்லாமே இவ்வளவு நாள் நீங்க பட்ட துயருக்கு உங்களுக்கு பலன் கிடைச்சிருச்சுன்னு நினைச்சுக்கலாம். அந்த மாதிரி இவ்வளவு நாள் எவ்வளவு வேதனைப்பட்டீங்களோ அதுக்கு பல மடங்காக கடவுள் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும் காலம் வந்து விட்டது. அப்ப கவலை வேண்டாம். மன அழுத்தம், மன வேதனை, மன இறுக்கம், தனிமை, இது போன்ற பிரச்சனைகளில் ரொம்ப வேதனைப்பட்டு வாழ்றதுக்கு கூட நிறைய பேர் கவலைப்பட்டிருப்பீங்க. அந்த நிலைமை எல்லாமே மாறப்போது. கொஞ்சம் நாள் மட்டும் பொறுத்து கொண்டால் போதும். இன்னும் ஒரு சில வாரங்களில் நல்ல மாற்றம் உங்களுக்கு வரப்போகுது. அதை எதிர்கொள்ள தயாராக இருங்க. வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் கலந்தது. ஒரு நாள் என்பது இரவும் பகலும் உள்ளது. சுவை என்பது இனிப்பும் கசப்பும் நிறைந்தது. இதை இரண்டையும் அனுபவிக்க பழகிக்கணும். எப்படி நமக்கு இரவு அப்படின்னா அது கண்டிப்பா வரும்னு தெரியறதுனால நம்ம வாழ்க்கையை அதுக்காக வடிவமைச்சுக்கிறோமோ, பகல்ல அதிகமாக வேலை செய்யறது எல்லாத்தையும் பண்ணிடுறோம். இரவை ஓய்வெடுக்கிறதுக்கு நம்ம வந்து பழகிக்கிறோம். காரணம் நமக்கு தெரியும், இரவையும் பகலையும் நம்மளால மாத்த முடியாது. அதே போலதான் இன்பமும் துன்பமும் வாழ்க்கையில் வரும். துன்பம் வரும் பொழுது அதையும் நம்மளால மாத்த முடியாது, அதை எதிர்கொள்ளலாம். அதிலிருந்து வெளியில் வருவதற்கும் அந்த காலகட்டம் எவ்வளவு நாள்னு நமக்கு தெரியாது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்களோட பிறந்த ஜாதகத்தில் இருக்கும் தசாபுத்தியும் ஜனனகால கிரக அமைப்பும். அதை தெரிஞ்சுக்கிட்டா எவ்வளவு நாள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அதன்படி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வடிவமைத்துக் கொள்ளலாம். இந்த துன்பமான காலத்தை நம்ம எதிர்கொள்ள தயாராகிறதுக்கு தான் இந்த ராசி பலன் வீடியோவோ அல்லது நீங்க போய் உங்களோட சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதோ. எவ்வளவு மோசமான காலமா இருந்தாலும் அது இன்னும் எவ்வளவு நாள், இந்த தசாபுத்தி இன்னும் எவ்வளவு நாள் நமக்கு நீடிக்கும் அப்படிங்கிறது உங்க பிறந்த ஜாதகம் தான், அதுதான் உங்களுக்கு சொல்லும். அதை சரியாக கணித்து தெரிந்து கொண்டால் இந்த காலம் இப்படி இருக்கும், இந்த காலகட்டம் கொரோனா காலமா, அப்ப நம்ம இன்னும் ஒரு மாசம் லாக்டவுனா நம்ம வீட்டுல இருக்கணும், மழை காலம், இந்த ஒரு மாசம் விவசாயத்துல பெரிய ஒரு எந்த முயற்சியும் செய்ய முடியாது அப்படின்னு எப்படி நம்ம முடிவெடுக்கிறோமோ அந்த மாதிரி உங்க வாழ்க்கையை நீங்க முடிவெடுக்கிறதுக்கு உங்க பிறந்த ஜாதகம் ரொம்ப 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 அவசியம். அதை நீங்க ஆய்வு செஞ்சுட்டு முக்கியமான முடிவு எடுக்கிறது. ஒரு இடம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, தொழில் அமைக்கிறீங்க, தொழிலை விரிவுபடுத்துறீங்க, வியாபாரம் பண்ண போறீங்க, வேலையை மாத்துறீங்க, புதுசா வேலைக்கு போறீங்க, ஒரு கல்லூரியில படிக்க போறீங்க, வெளிநாட்டு வேலைக்கு போறீங்க, எதுவா இருந்தாலும் சரி முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுது என்ன கிரக அமைப்புங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எடுக்கிறது தான் நூறு சதவிகித நல்ல பலனை உங்களுக்கு தரும், தோல்வியை தவிர்க்கும். அதுக்குதான் ஜனனகால ஜாதகம் ரொம்ப அவசியம். ராசி பலன்கிறது முப்பது சதவீதத்திலிருந்து அதிகபட்சம் நாற்பது சதவீத பலனை தரும். அதுக்கு மேல எல்லாமே உங்க பிறந்த ஜாதகமே. அதை ஆய்வு செஞ்சு நீங்க முடிவெடுங்க. வெறுமன ராசி பலன் வீடியோல அவங்க இப்படி சொல்றாங்க, இவங்க அப்படி சொல்றாங்க, எனக்கு நடக்கல அப்படிங்கிற நெகட்டிவ் தாட்ஸை விட்டுடுங்க. நீங்க கமெண்ட்ல போய் கூட ரொம்ப மோசமா ஒரு கருத்தே போடுறீங்க, இல்ல ஒரு ரொம்ப வேதனையோட ஒண்ணு போடுறீங்க அப்படின்னா அதை நான் வந்து ரொம்ப நிதானமா படிச்சு பார்ப்பேன். படிச்சு பார்த்துட்டு ஒரு ரைட்டு, இவங்களோட வேதனை, இவங்க கடந்து வந்த பாதையினால இந்த மாதிரி கமெண்ட் போடுறாங்க நான் நினைப்பேனோ தவிர, நீங்க யாராவது ஒருத்தர் கோவமா என்னை திட்டி கூட நீங்க கமெண்ட் போட்டீங்கன்னா நான் வந்து அதை பத்தி கவலைப்பட மாட்டேன். ஏன்னா எல்லாத்தையும் கடந்து வந்துதான் நான் இந்த இடத்துல இருக்கேன். என் வாழ்க்கையிலையும் ஏற்றத்தாழ்வு இருந்தது, இன்பமும் துன்பமும் கலந்துதான் இருந்துச்சு. அதை புரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் நம்ம இந்த இடத்துல வந்து அமர முடியும். அப்ப இந்த இடத்துக்கு நம்ம வரோம் அப்படின்னா இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நீங்க அந்த வேதனையில தான் அந்த மாதிரி கமெண்ட் போடுறீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க போடுற கமெண்ட் மத்தவங்களை முகம் சுளிக்கிற மாதிரி இருந்தா அந்த கமெண்ட் கண்டிப்பா ரிமூவ் பண்ணப்படும். இல்ல அது வந்து மத்தவங்களுக்கு உதவும், உங்களோட வேதனையின் வெளிப்பாடு தான் அப்படின்னா அந்த கமெண்ட் கண்டிப்பா அப்படியே இருக்கும். ஏன்னா இதுல சின்ன வயசுல இருந்து வயது மூத்தவங்க வரைக்கும் ஆண் பெண் இருபாலரும் பார்க்கக்கூடியது. சோசியல் மீடியாவோட இந்த பிளாட்ஃபார்மை ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிற வேலையும் எனக்கு ரொம்ப முக்கியம். அப்ப அதனால அருவருக்கத்தக்க வார்த்தைகளை எதையாவது நீங்க பயன்படுத்தியிருந்தீங்க, உங்களுக்கு ஏதாவது ஜோதிடத்தின் மீதே அல்லது நீங்க சந்தித்த நபர்கள்னால ஜோதிடத்தின் மீதே உங்களுக்கு ஒரு கோபம் இருக்குன்னா அதையெல்லாம் வெளிப்படுத்துற வெளியாக இதை பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு நம்ம போய் ஒருத்தரை சந்திக்கிறோம் அல்லது நம்மளை ஒருத்தர் சந்திக்கிறார், நம்மளை பார்க்கிற எல்லாருக்கும் நம்மளை பிடிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்க வாழ்க்கைக்கு இது ரொம்ப முக்கியம். உங்களை வந்து பார்க்கிற எல்லாருமே உங்களை விரும்பணும், உங்களை பார்க்கிற எல்லாருமே உங்களை ஏத்துக்கணும்னு நீங்க எதிர்பார்க்க முடியாது. எப்படி நம்ம கையில இருக்க அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இல்லையோ அது போல வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே நம்மளை அங்கீகரிக்கணும், நம்மளை ஏத்துக்கணும், நம்மளை ஆதரிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்ப நீங்க யாரோ ஒருத்தரை பார்த்திருக்கலாம், உங்க வாழ்க்கையில் யாரோ ஒருத்தர் சொன்னது ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்திருக்கலாம். அதற்காக இங்க பொது வெளியில மத்தவங்க முகம் சுளிக்கிற மாதிரி கருத்துக்களை போடுவதை நிறுத்தி கொள்ளுங்கள். அது உங்களோட குணத்தை தான் ரொம்ப கம்மியா காமிக்கும். நான் எப்படி இருக்கேன், என் மனசு எப்படி இருக்கோ அதுதானே வெளியில வரும். அப்ப நீங்க கருத்தை அவதூறா போடுறீங்க அல்லது அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பயன்படுத்துறீங்கன்னா உங்க மனசும் அந்த மாதிரி குப்பையா இருக்குன்னு நினைச்சுக்குவாங்க பாக்குறவங்க.
அப்ப மனசு குப்பையா இருந்தா நமக்குள்ள நல்ல விஷயங்கள் வராது. எதுக்கு நம்ம கோவிலுக்கு போறோம் அப்படின்னா, கோவில் எப்பொழுதுமே மந்திரங்களாலும் அங்கே நல்ல பூஜை பொருட்களாலும் அங்க வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும். அந்த இடத்துல ஒரு தெய்வீக மனம் கமலும். அப்பதான் நீங்க போகும்போது உங்களுக்கான எண்ணங்கள் நல்லதா மாறும். உங்களுக்கு தீராத சிக்கல்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும், உங்களுக்கே தோணும். அதுக்குதான் கோவிலை எப்பவும் அவ்வளவு அருமையா பராமரிக்கணும். அது போல உங்கள் மனதை தூய்மையாக நீங்க பராமரியுங்கள். நல்ல எண்ணங்கள், நல்ல கருத்துக்கள், நல்ல மந்திரங்களை கேட்கறது, நல்லவர்களோட சொற்பொழிவுகளை கேட்கறது, ஆன்மீக தகவல்களை கேட்கறது, கோவில்களுக்கு போறது, அங்க ஹோமங்கள் யாகங்கள் நடக்குதுன்னா கலந்துக்கிறது, மந்திர உச்சாடனை பண்றாங்கன்னா அதுல கலந்துக்கிறது, இது எல்லாமே உங்கள் மனதை தூய்மைப்படுத்தும், உங்க மனதை அழகுபடுத்தும். அழகான பூந்தோட்டத்தில் எல்லோரும் ஈர்க்கப்பட்டு வருவாருங்க. குப்பத்தொட்டியை நோக்கி யாரும் போக போறதில்லை. அதனால மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக வரப்போற காலங்கள் மிக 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 சிறந்த காலங்களாக மிதுன ராசிக்கு இருக்கும். அரசியல்ல இருக்கீங்க, கலைத்துறையில இருக்கீங்க, நல்ல மாற்றம் வரப்போகுது. தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரத்துக்கு சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும். நீங்க புதுசா பிரான்ச்சைசி எடுக்கணும், டீலர்ஷிப் நீங்க கொடுக்கணும், இல்ல ஒரு புது பிரான்ச் தொடங்கணும், அல்லது வேற ஒரு புது பிசினஸ் அடிஷனலா ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இது எல்லாத்துக்குமே இப்ப உங்களுக்கான டோர்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆயிடும். நீங்க இப்ப போய் முயற்சி பண்ணுங்க, எல்லாமே அப்படியே ஒன் பை ஒன் கடகட நடந்துரும். அதே மாதிரி திருமணம் ஆகல, வரன் பாக்குறோம் பதில் வரல, அஷ்டமச்சனின்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் ஆயும் சில வரன்கள் எங்களுக்கு சரியா வரலைன்னா இப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வரன் வரும். குரு வக்ரமாகும் பொழுது அக்டோபர் மாதத்துக்கு பிறகு நிறைய பேருக்கு திருமணம் உறுதியாகும். திருமண முகூர்த்தம், திருமண தேதி உங்களுக்கு நிச்சயிக்கப்படும். அதே மாதிரி மாணவ மாணவிகள், விவசாயத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே நம்பிக்கை பிறக்கும். வாழ்றதுக்கே நம்பிக்கை வேணும். அப்ப தொழில்ல, படிப்புல, விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் இவங்க எல்லாருக்குமே முதல்ல நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கை தரக்கூடிய நல்ல விஷயங்கள், அரசின் சலுகைகள், அரசின் உதவிகள், மானியங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அறிவியல் துறையில இருக்கீங்க, ஆராய்ச்சியாளராக இருக்கீங்கன்னா உங்களோட கண்டுபிடிப்புகளுக்கான முயற்சி இப்போ உங்களுக்கு பலன் தரும். மாற்றுத்திறனாளியா இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு இப்போ அரசின் அனுமதி சான்றிதழ் கிடைக்கும். நீங்க மாற்றுத்திறனாளிங்கிறதுக்கான அங்கீகார சான்றிதழ், அந்த கவர்மெண்டோட பாஸ் உங்களுக்கு இப்ப ஈஸியா கிடைச்சிடும். நீங்க ஏதாவது ஒரு தொழில் செய்றீங்க அல்லது கவர்மெண்ட் கோட்டாவில ஜாபுக்கு போகணும்னா இப்போ அப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு உறுதியாக அந்த ஜாப் கிடைச்சிடும். அரசின் அங்கீகாரம் கிடைக்கிறதுனால மாற்றுத்திறனாளிகளுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் அமைதி இல்லாத நிலைமை, உங்களுக்கும் ஒரு குழப்பமாவே இருந்தது, அது எந்த மனநிலைமை எல்லாமே இப்போ உங்களுக்கு மாற ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் தவழும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களை புரிஞ்சுக்குவாங்க.
நீங்க வீட்டுல தானே இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அது எல்லாமே மாறி உங்களோட பொறுப்பும் குடும்பத்தில் உங்களோட பங்களிப்பும் என்னங்கிறத உங்க குடும்பம் புரிஞ்சுக்கிற நாள் வந்து விட்டது. அதனால இல்லத்தரசிகளுக்கு இனி சந்தோஷமான நாட்களாக இருக்கும். மகா ருத்ர வேள்வியில் கலந்து கொள்ளுங்கள். ஆறு கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் சனி பெயர்ச்சியும் ஒரே நாளில் நடைபெறுவதால் அந்த நாளில் எந்த ஒரு இயற்கை சீற்றமும் இல்லாமல் எல்லோரும் சிறப்பாக வாழ கூட்டு பிரார்த்தனை அவசியம். ஒரு கை தட்டினால் ஓசை எழும்பாது. அதனால நம்ம எல்லோரும் சேர்ந்து அந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்து கொள்வோம். மிதுன ராசிக்கு வரப்போற காலங்கள் பொன்னான காலங்களாக, நம்பிக்கை தரும் காலங்களாக, முன்னேற்றம் தரும் காலங்களாக இருக்க நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு சிறந்த வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.